வணக்கம் நேயர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு sani peyarchi 2025. சனி பகவான் 2025ல தனுசு ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். முழுமையான சனி பெயர்ச்சி, ஏழரை சனி முழுமையா முடிஞ்சாச்சு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக, அதாவது 4ஆம் இடத்திற்கு போகும்போது அந்த அர்த்தாஷ்டம சனியாக உருவெடுக்கிறார். இதனால ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடமாற்றம் அமைவதற்கு சாதகமாக இருக்க போகுது. இந்த இடமாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகள், நிறைய ஒரு டெவலப்மெண்ட்ஸ், வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல புதிதாக தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே ஏதாவது ஒரு சின்ன தொழில் நம்ம பண்ணணும். ஆனா இப்போ போன கடந்த காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஏழரை சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனின்னு நம்மளைய போட்டு பின்னி எடுத்துட்டாங்க. இதனால இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல அதற்கு சாதகமான அமைப்புகள் இல்லை. இந்த 2025ல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தொழில் அமைப்பதற்கு உண்டான எல்லா சாதகமான ஒரு வாய்ப்புகளும் இருக்க போது. இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் உங்களுடைய முயற்சியில விடாமுயற்சியாக இருக்கணும். ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா அதை தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. அந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணாம நீங்க செய்யும் போது அது ஒரு வருமானமா ஆகுவதற்குண்டான எல்லா சாதக கூறுகளும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. 4ஆம் இடத்துல சனி பகவான், சொத்துக்கள் சேர்ப்பதற்குண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் சொத்துக்களை இழந்துதான் இருக்கிறீங்க. கடந்த ஒரு 7.5 வருடமாக, ஒரு 8 வருடங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் நீங்க இழக்காத சொத்துக்களே இல்லை. அந்த அளவுக்கு சொத்துக்களினுடைய மதிப்பே இல்லாத அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 மார்ச் மாதத்துல இருந்து சொத்துக்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா சனி பகவான் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முக்கியமான காரணகர்த்தா இந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திப்பதற்கு. ஏன்னா தனக்காரகன் உபஜயஸ்தானாதிபதி, இந்த இரண்டு காரண பாவகத்திற்கும் உண்டான கிரகம் 4ஆம் இடத்துல அந்த சுகஸ்தானத்துல இருக்கும்போது கண்டிப்பாக கடின உழைப்பால நீங்க முன்னேறுவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுக்கு டைமே கிடையாது. இந்த 2.5 வருடம் பாத்தீங்கன்னா ரொம்ப பிஸியா இருக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் எப்படி ஒரு மூலையிலேயே அடங்கி உட்கார்ந்து உங்களுடைய வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு கண்ணீரும் ஒரு ரத்தமும் ரத்தம் சிந்தாத ஒரு குறையாக தான் நீங்க உங்க வாழ்க்கையை பத்தி நினைச்சு நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க.
நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே, நம்ம எல்லாருக்காகவும் இருந்தோம், நம்ம எல்லாருனால ஏமாற்றப்பட்டுட்டோமே அப்படின்னு நினைச்சு நினைச்சு நீங்க வருந்தாத நாட்களே கிடையாது. ஆனா இந்த 2.5 வருடங்களுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி சிந்திக்கிறதுக்கு கூட டைம் கிடையாது. ரொம்ப ஃபாஸ்டா நகலக்கூடிய இந்த 2.5 வருடங்கள் எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி தெரியாத அளவுக்கு மிக அதிவிரைவாக நகலக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியே பார்க்கிறார் அந்த சனி பகவான். அடுத்து உங்களுடைய 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதனால கண்டிப்பாக நீங்க இந்த காலகட்டத்துல தொழில் செய்ய போறீங்க, ஏதேனும் ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அதுல பின்னடைவா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழில்ல நிறைய வளர்ச்சிகளும் மாற்றங்களும் சந்திக்கின்ற நேரம். உங்களுடைய தொழிலாகப்பட்டது உங்களுடைய கிளையன்ஸை தேடி, உங்களுடைய கஸ்டமர்ஸை தேடி போகக்கூடிய, பயணிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2.5 வருடங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு மாற்றங்கள் முதல்ல எதுல கிடைக்கும் அப்படின்னா நிரந்தர வேலை, வேலையில நிரந்தர வேலையின்மை நிறைய பேருக்கு இருக்கு. கடந்த 7 வருடங்களாக கிட்டத்தட்ட ஒரு 7 கம்பெனி மாறி இருப்பீங்க. சில பேர்லாம் 10 கம்பெனி கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கு. அது எல்லாமே மீண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நீங்க போகக்கூடிய அந்த வேலையில பாத்தீங்கன்னா ஒரு நிரந்தர தன்மை இருக்கும். இது நாள் வரைக்கும் அந்த ஊதியத்திற்காகவும் அந்த ஒரு வருமானத்திற்காகவும் எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு குடும்பத்துல இருக்கிறவங்களும் உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த ஒரு பொறுமையின் சிகரமாக இருந்தீங்க நீங்க தனுசு ராசி அன்பர்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரிதான் உங்களுக்கு இந்த சனி பகவான் உலகளாவிய, அதாவது எல்லா இடத்துலயும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை, நிறைய நீண்ட தூர பயணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பாக தான் இருக்க போகுது. சனி பெயர்ச்சியிலேயே இந்த சனி பெயர்ச்சி தாங்க இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகவும் அதிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இருக்க போகுது. இடைவிடாம உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் நலன்ல கேர் எடுத்துக்கோங்க. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கொஞ்சம் உடல் பலவீனத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால உடல் நலன்ல ரொம்ப அக்கறை காட்டுங்கள் தனுசு ராசி அன்பர்கள். உடல் நலன்ல எந்த அளவுக்கு நீங்க அக்கறை காட்டுறீங்களோ சில பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய வயதானவர்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மூச்சு விடுறதுக்கு திணற மாதிரி இருக்கு, இல்ல வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்குன்னா உடனே மருத்துவ ஆலோசனை பெறது உறுதியாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இதயம் சம்பந்தமான சில பாதிப்புகளை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரம். அதனால அந்த கடைசியா அந்த 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா அந்த மருத்துவ செலவுல அதிகமாக செலவழிக்கக்கூடிய ஒரு நேரம். எந்த அளவுக்கு நீங்க மருத்துவ செலவுக்கு நீங்க செலவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் ரீதியான சில சாட்டிஸ்ஃபையான ஒரு சூழ்நிலை வரும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க இந்த மருத்துவ செலவை குறைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் என்னன்னா கொஞ்சம் கடன் வச்சுக்கோங்க. மேடம் கடன்ல இருந்து இப்பதான் நாங்க மீண்டு வந்துட்டு இருக்கிறோம், திரும்ப கடன் வச்சுக்கணும் சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த 4ஆம் இடத்துல இந்த சனி பகவான் நீங்க கையில இருக்கிற காசை ஃபுல்லா கடனை அடைச்சிட்டீங்கன்னா மருத்துவ செலவுல கொண்டு வந்து விட்டுருவாரு. அதனால கொஞ்சமா ஒரு கடன் உங்களால முடிஞ்ச அளவுக்கு கடனை வச்சுக்கோங்க. இல்ல என்ன பண்ணுங்க, இன்சூரன்ஸ் இந்த மாதிரியாக போட்டுக்கோங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டீங்கன்னா, மெடிக்கேர் பாலிசி எல்லாம் போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த மருத்துவத்துக்குன்னு நம்ம சில அமௌண்ட் ஒதுக்கும் போது நமக்கு தேவையில்லாத பாதிப்புகள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வராது. இந்த சனி பெயர்ச்சி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்க போகுது. ஏன்னா உங்களுடைய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தை 3ஆம் பார்வையாக பார்க்கறதுனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான லாபம், அங்க வீடு வாங்குவதற்கு உண்டான யோகங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாட்டுல இருந்து அங்கிருந்து நல்லா சம்பாதிச்சு வீட்டுல இருக்கிறவங்கள பாத்துக்கக்கூடிய ஒரு தருணம், இங்க இருந்து ஃபேமிலி அங்க ஷிஃப்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு தருணம். யார் யாரெல்லாம் எதிர்பார்த்து இருக்கிறீங்களோ, எங்களால ஃபேமிலியை ஷிஃப்ட் பண்ண முடியல, நான் ஒரு பக்கம், என்னுடைய குழந்தைகள் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில இருந்து எல்லோருமே சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு தருணமாக இருக்க போது, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு நேரம். மறுமணத்திற்காக முயற்சி பண்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மறுமணம். திருமணத்தையே வெறுத்து போயிட்டேன் மேடம், என்னால திருமணம்ன்ற ஒரு பேச்சுக்கே இடமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2.5 வருடங்களுக்கு மறுமண வாழ்க்கை ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு அழகான ஒரு வாழ்க்கையா காத்துட்டு இருக்குது. அதே சமயத்துல திருமண உறவுகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப இனிப்பா இருக்கும், ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான ஒரு தருணத்தை கொடுக்கும். இது வரைக்கும் திருமண உறவுகள்ல நிறைய கசப்பான அனுபவங்களையே சந்தித்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அந்த திருமண உறவுல நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு வருடங்களாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். நான் ஜோதிட வகுப்புகள் எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்க உள்ளேன். இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்து ஜோதிட வகுப்புகளோடு சேர்ந்து யோகா பயிற்சி வகுப்புகளும், யோகா பாத்தீங்கன்னா எதுக்காக இந்த ரெண்டையும் கிளப் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஜோதிடம் மாத்திரம் நம்மளால சொல்லி கொடுக்கும் போது அவங்களுக்கு அதுல பெரிய அளவுக்கு கான்சென்ட்ரேட் இருக்காது. கான்சென்ட்ரேஷனோட செய்யணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட அந்த யோகா பயிற்சிகளையும் சேர்த்து நான் செஞ்சிருக்கிறேன். அதனால அதெல்லாம் கத்துக்கணும் ஆசை இருக்கிறவங்க, ஜோதிடமே எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பேசிக்ல இருந்து தான் அந்த கிளாஸ் ஆரம்பிக்க போறேன். அதனால ஜோதிடமே தெரியாதவங்களும் தாராளமாக கத்துக்கலாம். ஒரு எளிய பாட வகுப்புல தான் இது இருக்க போகுது. அதனால புரியாதவங்களுக்கும் எளிமையாக புரியக்கூடிய ஒரு நடைமுறையில தான் இருக்க போகுது. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.